அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பயனுள்ள ஒரு சாம்பிராணி சொல்ல போகிறேன், பயன்படுத்தி பாருங்கள். இது போடுறதுனால வீட்டுக்கு என்னென்ன நன்மை கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இருக்காது, குல தெய்வத்தோட அருள் கிடைக்கும், கண் திருஷ்டி விலகும், வசியம் ஏற்படும். இந்த சாம்பிராணி பேரே வசியம்தான். அட்ராக்ஷன் பவர்ஃபுல் இருக்கும், வீட்டில் தெய்வீக ஆற்றல் இருக்கும், தேவையில்லாத வார்த்தைகள் வந்து வீட்டில் ஏற்படாது, மன அழுத்தம் குறையும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான நான் எப்படி சொல்கிறேனோ அதே மெத்தடில் நீங்கள் சாம்பிராணி போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். சாம்பிராணி எப்போ போடணும்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங்கு தான் போடணும். டெய்லியும் போடலாம். இல்லை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை அண்ட் பௌர்ணமி, உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் போடுங்க. சாம்பிராணி போட்டதுக்கப்புறமா தான் விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி போடக்கூடாது. சாம்பிராணி வீட்டுக்குள்ளே தான் காமிக்கணும், வாசலில் தாண்டக்கூடாது. ஓகேங்களா? இதுக்கு தேவையான பொ பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அடுப்பு கறியில் தான் போடணும். சவுக்கு கறி, அடுப்பு கறின்னு கேட்பாங்க. சவுக்கு கறியில் போட்டால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். வேறு வந்து கம்ப்யூட்ரு கப்பில் போடலாமா, இதில் போடலாமா அப்படிலாம் கேள்வியே கேட்கக்கூடாது. ஏன்னா எதில் போட்டால் ரிசல்ட்டு கிடைக்கும், கண்டிஷ்டியும் விலகும். அதனால தான் சவுக்கு கறியில் போடலாம், இல்லைன்னா அடுப்பு கறியில் போடலாம். சாம்பிராணிக்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு பொருள் தான். டிடி சாம்பிராணி ஒரு கிலோ வாங்கிக்கோங்க, அரை கிலோ வெள்ளை குங்குளியம். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் இடித்து தூள் பண்ணி ஃபஸ்ட்டு அக்னி மூலையிலேருந்து போட்டுக்கினே அப்படியே சாமி ரூமுக்கு வீடு ஃபுல்லாக காமிங்க. வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நல்லா போடுங்க. தூபத்தை எடுத்து நல்லா போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடாதீங்க. ஓகேங்களா? மயில் ரெக்கை இருக்கும்ல, மயில் ரெக்கையில் விசிறிக்கினே போடுங்க. ஓகேங்களா? மயில் விசிறின்னு ஒன்று இருக்கும், அதில் விசிறிக்கினே போடுங்க. வீட்டில் இருக்கிற துருதேவதைங்கள்லாம் வெ வெளியே போயிட்டு வீட்டில் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு விஷயம்லாம் ஏற்படும். முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.